வந்தே மாதரம். எர்ணாகுளம் பயங்கரம். தந்தையை உலக்கையால் அடித்துக் கொன்ற மகன். அப்போது அவரது மனைவி நாகம்மை வீட்டில் இருந்தார். அவரிடம் வீரையா தகராறில் செல்போன் கடை அந்த பையன் வீரையாவுக்கு மதுப்பழக்கம் இருந்தது. எனவே அடிக்கடி மது அருந்தி விட்டு வீட்டுக்கு வந்து ரகளையில் ஈடுபடுவ ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று வழக்கம் போல் வீரையா மது அருந்தி விட்டு வீட்டிற்கு வந்தார். அப்போது அவரது மனைவி நாகம்மை வீட்டில் இருந்தார். அவரிடம் வீரையா தகராறில் ஈடுபட்டதாக தெரிகிறது. அவர்களுக்கிடையில் தகராறு முற்றியதால் மது போதையில் இருந்த வீரையா தனது மனைவி நாகம்மையை அடித்து வீட்டை விட்டு விரட்டி வெளியே தள்ளினார். இதை பார்த்து அவர்களது மகன் க ராஜேஷ் கடும் ஆத்திரம் அடைந்தார். உடனே வீட்டில் இருந்த உலக்கையை எடுத்து தனது தந்தை வீரையாவின் பின்னந்தலையில் ஓங்கி அடித்தார். இதில் படுகாயமடைந்த வீரையன் அதே இடத்தில் இரத்த வெள்ளத்தில் விழுந்து துடிதுடித்து பலியானார். இது குறித்து தகவல் அறிந்தது எர்ணாவூர் போலீசார் அங்கு விரைந்து வந்தனர். பின்னர் கொலை செய்யப்பட்ட வீரையாவின் கடலை உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனை காமிச்சாங்களாம். ராஜேஷை கைது பண்ணிட்டாங்க. போல அப்பனை அடித்து கொண்டான்னு சொல்லி புள்ளையை கைது பண்ணிட்டாங்க. அதனால் ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு மாலை முரசு பத்திரிகையில் முழு பக்கம் விளம்பரம் அரசு செலவு அரசாங்க செலவில் கொடுக்கறதுல சிவதாஸ் மீனா இந்திய ஆட்சியர் தலைமைச் செயலாளர், வெளியீடு இயக்குனர் செய்தி மக்கள் தொடர்புத்துறை, சென்னை ஆறாயிரத்தி ஆறு லட்சத்தி ஒம்பது. என்ன விளம்பரம் கொடுத்தாலும் அப்படியே புள்ள அடித்து கொள்கிறான். அதனால் தயவுசெய்து உடனடியாக டாஸ்மாக் கடையை மூடி உங்கள் அப்பா இந்த தமிழகத்துக்கு செஞ்ச மிகப்பெரிய ஒரு அவலத்தை நீங்கள் நீ தீர்த்து வைக்கணும். உடனடியாக டாஸ்மாக் கடையை மூடுங்க. அப்படியே புள்ளி அடித்து கொள்கிறான். இந்த என்னெல்லாமோ நடக்குது நாட்டில். ஆனால் இன்றைக்கி வந்து செய்தி மட்டும் உங்கள் பார்வைக்கு கொண்டு வரேன். தயவுசெய்து டாஸ்மாக் கடைகளை மூடுங்கள். நல்ல சாராயம் கள்ளச்சாராயம் எதுவும் வேண்டாம், எல்லாத்தையும் மூடுங்க. ஜெய்ஹிந்த்.